வணக்கம். T N P S C group four பொதுத்தமிழ் இலக்கியம், அதில் எட்டு தொகை பத்து பாட்டு நூல் நூல்கள் பார்க்கலாம். இது எல்லாமே ஓல்ட் புக்லேருந்து கலெக்ட் பண்ணது. ஃபஸ்ட் கொஸ்டின், அகநானூறு நூலின் பாவகை எது? ஆசிரியப்பா. பாலை பாடிய என்ற அடைமொழியால் அறியப்படுபவர் பெருங்கடுங்கோ. கொடுத்துருக்க நான்கு ஆப்ஷனில் பெருங்கடுங்கோ அவர் தான் கரெக்டு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் தொடர் இடம்பெறும் நூல் புறநானூறு. பொறுத்துக கொடுத்துருக்காங்க. குறுந்தொகை, கலித்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு. இதில் உப்பூரி குடிக்கிழார், நல்லந்துவனார், கூடலூர் கிழார், கூடலூர் கிழார், உருத்திர உருத்திரன் சன்மனார். ஆன்சர் பார்த்தீங்கன்னா குறுந்தொகை உப்பூரி குடிக்கிழார், கலித்தொகை நல்லந்துவனார், ஐங்குறுநூறு கூடலூர் கிழார், அகநானூறு உருத்திரன் சன்மனார். கரெக்டான ஆன்சர்ஸ் தான் இருக்குது. அடுத்து பொருந்தாத இணையை கண்டறிக. குறிஞ்சிப்பாட்டு இருநூற்றி அறுபத்தி ஒரு அடிகள், முல்லைப்பாட்டு நூற்றி மூன்று அடிகள், பட்டினப்பாலை முந்நூற்றி ஓரு அடிகள், பெரும்பாணாற்றுப்படை அறுநூறு அடிகள். இதில் பொருந்தாத இணை பெரும்பாணாற்றுப்படை அறுநூறு அடிகள், அதுதான் பொருந்தாதது. கற்றறிந்தோர் ஏத்தும் கவி என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுவது கலித்தொகை. நக்கீரர் படைத்த நூல் எது? திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை. இரண்டுமே நக்கீரர் படைத்த நூல். ஸோ ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே சரி. அடுத்து புறம் பற்றிய நானூறு பாடல்களின் தொகுப்பு புறநானூறு. பின்வரும் நூல்களில் பல்வேறு காலங்களில் பல்வேறு மன்னர்களாலும் பாடப்பட்ட பல்வேறு புலவர்களாலும் பல்வேறு மன்னர்களாலும் பாடப்பட்ட நூலாக அமைவது புறநானூறு. அடுத்து பிரித்து எழுதுக. புறநானூறை எப்படி பிரித்து எழுதலாம்? புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு, புறநானூறு. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ.